வணக்கம். என் பெயர் ஆர்த்தி சுப்பையா. நான் செரிட்டோஸ் தமிழ் பள்ளியிலிருந்து வருகிறேன். இன்று நான் பேசப்போகும் தலைப்பு அயலகத்தில் தமிழ் கல்வி அன்றும் இன்றும். யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன என்னும் கணியன் பூங்குன்றனாரின் வாக்கிற்கிணங்க அயலகத்திற்கு வந்து அனைவரிடமும் ஒப்புரவுடனும் அன்புடனும் வாழும் தமிழர்களுக்கும் அயலகத்தில் உள்ள தமிழ் கல்வி மற்றும் தமிழ் பள்ளிகள் மூலம் இணைந்திருக்கும் அனைவருக்கும் என் பணிவன்பான வணக்கங்கள். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்று அன்றே ஔவையார் கொன்றை வேந்தனில் கூறியிருக்கிறார். ஆம், அன்றே தமிழர்கள் கடல் கடந்து பல்வேறு நாடுகளுக்கு சென்று வாழ்ந்து வருகிறார்கள். பிழைப்பிற்காக, வாணிபத்திற்காக, வாழ்வாதாரத்திற்காக, தஞ்சம் பிழைக்க என ஆளுக்கு ஒரு காரணம். தங்கள் தாயகத்தை விட்டு வாழ்ந்த வாழ்வின் நினைவுகளையும் இனிமேல் வாழப்போகும் வாழ்வின் கனவுகளையும் சுமந்து கொண்டு வருகிறார்கள். தமிழர்கள் சிங்கப்பூர், மலேசியா, அமீரகம், வட America, Canada, Austria, Australia, Netherlands மற்றும் பல்வேறு ஐரோப்பிய நாடுகளுக்கு குடிபெயர்ந்து புலம்பெயர்ந்து வாழ்ந்து வருகிறார்கள். இவ்வாறு புலம்பெயர்ந்த நாடுகளில் முதலில் சிங்கப்பூர் மற்றும் மலேசியாவை பற்றி பார்ப்போமே ஆனால் 1800ஆம் ஆண்டுகளில் ரப்பர் தோட்டங்களில் வேலை பார்ப்பதற்காக தமிழர்கள் ஆயிரக்கணக்காக மலேசியாவிற்கு சென்றார்கள். பின் நாட்களில் அங்கிருந்து சிங்கப்பூரை கட்டமைப்பதற்காக சென்றார்கள். சிங்கப்பூர் நாடே தமிழர்கள், மலையாக்காரர்கள் மற்றும் சீனர்களின் கடின உழைப்பினால் உருவாக்கப்பட்ட நாடு. இவ்வாறு புலம்பெயர்ந்த தமிழர்களில் முதல் தலைமுறையினர் தங்களுடைய வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்திக் கொள்வதில் தான் கவனம் செலுத்தினார்கள். அவர்கள் தமிழ் கல்வியில் கவனம் செலுத்தவில்லை. உலகிலேயே புலம்பெயர்ந்த தமிழர்களில் முதன் முதலில் தமிழ் கல்வியில் கவனம் செலுத்திய நாடு சிங்கப்பூர். ஆம், சிங்கப்பூர் அரசாங்கமே தமிழகத்திலிருந்து பல்வேறு தமிழ் கல்வியாளர்களையும் அறிவாளர்களையும் கொண்டு வந்து தமிழ் கல்வி பாடத்திட்டங்களை வரையறை செய்தனர். இன்றளவும் உலகளவில் எளிமையான தமிழ் இலக்கணம், தமிழ் பாடத்திட்டங்களையும் கொண்டுள்ள நாடு சிங்கப்பூர். அதற்கு காரணம் சிங்கப்பூரில் உள்ள தன்னலமற்ற தமிழ் தன்னார்வலர்களின் தன்னலமற்ற தொண்டே ஆகும். வட அமெரிக்காவை பற்றி பார்ப்போமே ஆனால் 19ஆம் நூற்றாண்டின் இறுதிகளிலிருந்து இன்றளவும் தமிழர்கள் தங்களுடைய பணியின் நிமித்தமாக வட அமெரிக்கா மற்றும் கனடாவிற்கு குடிபெயர்ந்து வாழ்ந்து வருகிறார்கள். ஒரு 15-20 ஆண்டுகளுக்கு முன்பு இங்குள்ள தமிழ் பெற்றோர்கள் சிறு குழுக்களாக இணைந்து தங்களுடைய குழந்தைகளுக்கு வார இறுதி நாட்களில் சிறு சிறு குழுக்களாக இணைந்து திண்ணை பள்ளிகளைப் போல தமிழை சொல்லிக் கொடுத்தார்கள். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம் என்பதைப் போல இந்த குழந்தைகளுக்கு தமிழ் வாசிப்பை அறிமுகப்படுத்தினார்கள். ஒவ்வொரு முறை தாயகம் சென்று வரும் பொழுதும் அங்கிருந்து இந்த குழந்தைகளுக்காக தமிழ் பாட புத்தகங்கள், இலக்கண புத்தகங்கள் மற்றும் கதை புத்தகங்களை கொண்டு வந்து இவர்களுக்கு ஔவையாரையும் பாரதியாரையும் திருவள்ளுவரையும் அறிமுகப்படுத்தினார்கள். ஆம், ஊர் கூடி தேர் இழுப்பதைப் போல அன்று அவர்கள் செய்த முயற்சியால், அன்று அவர்கள் இட்ட விதையால் இன்று மிகப்பெரிய விருட்சமாகி வட அமெரிக்கா எங்கும் 245க்கும் மேற்பட்ட தமிழ் பள்ளிகள் இயங்கி வருகின்றன. இந்த தமிழ் பள்ளிகள் உலக தமிழ் கல்விக் கழகம் மற்றும் அமெரிக்க தமிழ் கல்விக் கழகம் என்னும் இரு பாடத்திட்டங்களின் கீழ் இயங்கி வருகின்றது.
இந்த தமிழ் பள்ளிகளும் தமிழ் கல்வி கழகங்களும் குழந்தைகளுக்காக பல்வேறு ஆண்டுகள் பல்வேறு போட்டிகளை நடத்தி வருகிறார்கள். ஆம், குரல் தேனி, தமிழ் தேனி, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவிய போட்டி, கதை சொல்லுதல் என்று பல்வேறு போட்டிகளை நடத்தி இந்த குழந்தைகளுக்கு இவர்கள் தமிழ்நாட்டை பற்றியும் தமிழின் கலாச்சாரத்தை பற்றியும் தமிழ்நாட்டில் உள்ள பண்டிகைகளை பற்றியும் சொல்லி வருகிறார்கள். இவ்வாறு வட அமெரிக்கா மட்டுமின்றி பல்வேறு அயலகங்களிலும் தமிழர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்காக தமிழை வளர்த்து வருகிறார்கள். அவர்களுக்கு தமிழை சொல்லிக் கொடுத்து தமிழை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்கிறார்கள். இதுவரைக்கும் நம்ம வந்து தமிழை பத்தி வளர்த்த நாடுகளை பத்தி பார்த்தோம். உங்களுக்கு தெரியுமா, சில நாடுகள்ல குடிபெயர்ந்த தமிழர்கள் தமிழை கைவிட்டுட்டாங்க. அவங்களுடைய கால சூழ்நிலை அப்படி. ஆமாங்க, 1600ஆம் ஆண்டுகள்ல தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் பிரெஞ்சு காலனியகப்படுத்தப்பட்ட ஆட்சி நடந்தது. அந்த ஆட்சி நடக்கும்போது அங்க உள்ள தமிழர்களை பிரெஞ்சு காலனி என்ன பண்ணுச்சுன்னா, அவர்களுடைய பிற காலனியகப்படுத்தப்பட்ட நாடுகளை வந்து முன்னேற்றுவதற்காக இங்கிருந்து தமிழ் மக்களை கூலிகளாக கொண்டு போகிறாங்க. ஆமா, தமிழ் மக்களை கப்பல் கப்பல்களாக ரீஜனல் ஐலந்து அப்படிங்கிற ஒரு ஐலந்து இருக்கு. இது வந்து நம்ம மொரிஷியஸ்க்கு அப்புறமா மொரிஷியஸை தாண்டி இந்த ஐலண்ட் இருக்கு. இந்த தீவுக்கு மக்களை குழு குழுவா இவங்க கூட்டிட்டு போறாங்க கப்பல் கப்பலா. அந்த மக்களுக்கு வந்து தமிழ் எழுத்தறிவு கிடையாது. அவங்களுக்கு தமிழ் பேச்சு மொழியா மட்டும்தான் இருக்கு. காலப்போக்குல அவங்க அங்க போய் தங்களுடைய கரும்பு வெட்ட கூலிகளாகவும் சாலைகள் போடும் கூலிகளாகவும் அவர் செல்றாங்க. அவங்க அப்படியே காலப்போக்குல அவங்க கிட்ட இருந்து தமிழ் மறைஞ்சிருச்சு. அந்த மக்கள் கிட்ட சில தமிழ் உணவு கலாச்சாரங்கள் இருக்கு, சில தமிழ் பண்டிகைகள் இருக்கு, கோயில்கள் கூட இருக்கு. ஆனா காலப்போக்குல அவங்க தமிழை மறந்துட்டாங்க. அவங்களுக்கு ஆங்கிலமும் பிரெஞ்சும் மட்டும்தான் இருக்கு. 1990களின் இறுதியில நடைபெற்ற இணைய புரட்சியினாலும் இணைய வளர்ச்சி, இணையதள வளர்ச்சிகள் நடக்குது, அப்புறமாட்டி தொலைத்தொடர்பு வளர்ச்சினாலும் அவங்களுக்கு தமிழ்நாட்டுடைய தொடர்பு ஏற்படுது. நம்முடைய முன்னோர்கள் தமிழர்கள் தான், அவங்க வந்து தமிழ்நாட்டில இருந்து தான் வந்திருக்காங்க. ஆனா நமக்கு தமிழ் எழுதவும் தெரியல, படிக்க தெரியல, நம்ம அந்த மொழியவே மறந்துட்டோம்னு சொல்லி இவங்க எல்லாம் முயற்சி எடுத்து இன்னைக்கு தமிழ்நாட்டில இருந்து ஆசிரியர்களை கூட்டிட்டு வந்து தங்களுடைய குழந்தைகளுக்கு தமிழை சொல்லித் தர்றாங்க. இந்த மாதிரி பல நாடுகள்ல தமிழை ஏற்கனவே நம்ம வளர்த்துட்டு இருக்கோம், நம்முடைய அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சென்றுட்டு இருக்கோம். இன்றைக்கு சில நாடுகள்ல விடுபட்ட தமிழை இந்த தன்னார்வல தொண்டர்கள் தங்களுடைய முயற்சியினால் கொண்டு வந்து மக்களுக்கு கொண்டு சேர்க்கிறாங்க. இது போல தமிழ் தன்னார்வலர்கள் இருக்கும் வரை என்றுமே தமிழ் வளர்ந்து கொண்டே இருக்கும் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.